இன்னைக்கு சிஸ்டர் சுப்புலட்சுமி மேடம் வந்து அவங்களோட ஃபவுண்டேஷன் மூலயமா dial for dial before you die அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் மூலயமா நம்ம வந்து டயல் பிஃபோர் you tie அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதோட கான்செப்ட் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த உலகத்துல பிரச்சனையே இல்லாத மனுஷங்க வந்து யாருமே இல்லாம போயிடுச்சு இல்லையா? அந்த பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறதுக்கு இப்ப வந்து இந்த காலகட்டத்துல ஆளே கிடையாது. யார் எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, எந்த விதமான ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துக்கு மேல நம்மளோட பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன்ஸை வந்து கொடுக்கறதுக்கு எந்த விதமான பர்சன்ஸுமே நமக்கு கிடையாது. ஸோ அதை வந்து நாங்கள் பத் மேற் மேற்ப மேற்கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயல் பிஃபோர் you tie அப்படிங்கிற அந்த சைட்டை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே இந்த உலகத்துல வந்து எந்த விதமான மனக்கவலையாலேயோ ப பண கஷ்டத்தையா பண பண கஷ்டனாலேயோ குடும்ப பிரச்சனைனாலேயோ எந்த வித ஆலோசனையும் கிடைக்காம சாகக்கூடாது, யாருமே சாக சூசைட் பண்ணி சாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ரிவென்ஷனுக்காக தான் இந்த சைட்டை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சைட் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும், உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்கள் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய வரதட்சணை கொடுமை இருக்குது, இல்லை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்னால ப்ராப்ளம், உங்கள் ஹஸ்பண்ட் ட்ரிங்க் ட்ரங்க் அடிக்டாக இருக்காங்க, அதை யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தெரியல, எப்போ உங்களுக்கு நிறைய கடன் தொல்லையா இருக்குது, நிறைய அஞ்சு வட்டி பத்து வட்டி இருபது வட்டியில கடன் வாங்கிட்டீங்க, அதை எப்படி அடைக்கணும்னு தெரியல, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்க பசங்களோட இது எஜுகேஷனுக்கு வந்து எப்படி ஃபீஸ் கட்டணும்னு தெரியல, ஸோ சப்போஸ் நீங்கள் சிங்கிள் பேரண்டாக இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து எப்படி வழி நடத்தணும்னு தெரியல, உங்கள் பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்க முடியல, மேற்கொண்டு நிறைய படிக்க வைக்க முடியல, அதுக்கான ஆலோசனைகளை யார்கிட்ட கேட்கறது, நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் இனிமே இந்த மாதிரி அந்த மாதிரி எந்த விதமான சிந்தனைகளையும் நீங்கள் பட வேணாம். கண்டிப்பாக சொல்லி எங்களை நீங்கள் ரீச் பண்ணீங்கன்னா உங்களுக்கான எல்லா விதமான கைடன்ஸும் நாங்கள் வந்து கரெக்டாக கொடுப்போம். கைடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து இலவசம் தான். இதுக்காக நாங்கள் எந்த விதமான கட்டணமும் சரி, பிஃபோரும் ஆஃப்டர் எதுக்குமே நாங்கள் கட்டணம் வந்து வசூலிக்கவே படலை. எவ்ரி திங் இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா dial before you die dot காம்னு சொல்லி ஒரு கூகுளில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கனாலே ஒரு யூஆர்எல் லான்ச் பண்ணீங்கன்னா யூஆர்எல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடும்.
இந்த வெப்சைட் எப்படி லாகின் பண்றது?
ஹோம் பேஜுக்கு எடுத்துகிட்டு போனோடனே உங்களோட ரைட் சைடில் வந்து ரெக்வெஸ்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட், வேறு எதுவுமே தேவையில்லை. சாதாரண படிச்ச சாதாரண படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாராலையும் இந்த வெப்சைட்டில் வந்து யூஸ் பண்ண முடியும். அந்த ரெக்வெஸ்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி வரும். ஃபார்ம் மாதிரி அந்த ஃபார்ம்ல உங்களோட நேமு, உங்களோட டே டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். நேம் கேட்கும், இமெயில் ஐடி கேட்கும். உங்களுக்கு சப்போஸ் இமெயில் ஐடி இல்லைன்னா சப்போஸ் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க, ஃபோன் நம்பர் கேட்கும். ஜெண்டர், நீங்கள் மேலா ஃபீமேலா என்ன கேட்டகரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்ன, நீங்கள் ஹோம் மேக்கரா இல்லை என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத அந்த ஆப்ஷன்ஸ்க்கு லிஸ்ட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருப்போம், அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அட்ரஸ், கரெக்டான அட்ரஸை கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் இருக்க கரண்ட் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கான எந்த உதவியாக இருந்தாலும் எங்களால் கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கு வந்து பண்ண முடியும். சரிங்களா?
இது படிச்சவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு என்ன பண்ணீங்க?
இப்ப படிக்காதவங்களா இருந்ததுன்னா ரெக்வஸ்ட் அண்ட் கால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சரிங்களா? அந்த ரெக்வஸ்ட் அண்ட் கால் ஆப்ஷனும் அந்த சைட்லயே இருக்கு. அந்த ஆப்ஷன்ல அந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா எங்களை மாதிரி படிச்சவங்க, இந்த மாதிரி எங்களை மாதிரி நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இந்த விஷயத்துக்காக வந்து முன்னின்னு நாங்க பண்றதுக்காக தயாரா இருக்கோம். நானும் ஒரு வாலண்டியர்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். என்ன மாதிரி நிறைய வாலண்டியர்ஸ் ஒரு ஒரு ஊர்லயும் நிறைய ரெப்ரசன்டேட்டிவ் சூஸ் பண்ணி உங்களுக்காகவே நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா சர்வீஸ் பண்ண போறோம், சரிங்களா? இதுவுமே நாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் பண்ண போறோம். ஏன்னா ஒரு மக்களோட ஒரு நல்வாழ்வுக்காக நாங்க இதை பண்றோம். எப்ப நீங்க எந்த டைம்ல ரெண்டு மணி மூணு மணி அந்த மாதிரிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சூசைடல் தாட்ஸ் இருக்கா, அந்த டைம்ல நீங்க தயவு செய்து யோசிக்காம உடனே எங்களுக்கு அந்த டைம்ல கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எங்களோட சைட்ல இருந்து ஏதாவது வாலண்டியர் சப்போர்ட்ஸ் யார் அவைலபிள் இருக்காங்களோ அவங்க கூட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு உடனே அதுக்கான சொல்யூஷன்ஸும் நாங்க கொடுப்போம். அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நாங்க சொல்யூஷன் கொடுக்குறோம். மத்தவங்கள மாதிரி வந்துட்டு இப்ப சொல்றோம் அப்ப சொல்றோம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணாம உங்களோட ப்ராப்ளம்ஸ்க்கு ஏத்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயோ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லயோ இல்ல அதுக்கான லீகல் சொல்யூஷன்ஸ், அந்த லீகலா எப்படி எடுத்துட்டு போய் மூவ் பண்ணணும் அப்படிங்கிற பர்ஃபெக்டான சொல்யூஷன்ஸ் வந்து நாங்க கொடுக்கறது எங்க சைட்ல இருந்து தயாரா இருக்கும். உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. ஏன்னா சும்மா வீட்டுல நடக்கிற சும்மா குடும்ப சண்டைக்கெல்லாம் வந்து அதுல அதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதை வந்து தயவுசெய்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வெப்சைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க பே பண்ணி தான் ஒருத்தவங்கள்ட்ட பண்றோம். அதுக்கு அந்த டெவலப்பர்ஸ்க்கு நாங்க பே பண்றோம், அவ அதுக்கான ஸ்டோரேஜுக்கு நாங்க பே பண்றோம், டேட்டா பேஸ்க்கு பே பண்றோம், எல்லாத்துக்குமே நாங்க பே பண்றோம். சும்மா சின்ன சின்ன விஷயங்களுக்கு அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணாம உங்களுக்கு உண்மையிலேயே அது பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு மட்டும் தயவு செய்து வந்து யூஸ்ஃபுல்லா வந்து உபயோகிச்சுக்குமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Thank you.
Sister Subbalakshmi Foundation சார்பாக டயல் பிஃபோர் you tie அப்படின்னு ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா சூசைட் ப்ரிவென்ஷனை பற்றி ஒரு வெப்சைட்டு. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பேப்பரில், நியூஸ் பேப்பரில், டிவிஸில் எல்லாத்துலேயுமே பார்க்குறோம். சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, கடன் தொல்லையில் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, ஸ்ட்ரெஸ்ஸு, குடும்ப சூழ்நிலைகள் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அதை பார்க்குறோம், அதை அதை மறந்துடுறோம். அதை வந்து செத்ததுக்கப்புறம் எதை ஏதோ ஒரு விஷயம் நம்ம யோசிக்கிறத விட இருக்கும் போதே அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல தான் இந்த dial before you die dot காம்ல நாங்கள் இந்த வெப்சைட்டை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது யாராச்சும் கடன் தொல்லையால், குடும்ப சூழ்நிலையால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் எங்கள் வெப்சைட்குள்ளே போய் ஃபிக்ஸ் அண்ட் அப்பாயின்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த அதில் பேஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த உங்களோட கொரிஸ் எங்களுக்கு வந்துடும். அதை வந்து நான் உங்களுக்கு லீகலாக ரிசார்ட் பண்ணி உங்களுக்கு என்ன லீகலாக பண்ணுமோ அதை பண்ணுவோம். இது ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். இது சோஷியல் ஒர்க்காக தான் பண்ணுறோம்.
ஃபீஸ் வாங்க மாட்டீங்களா?
ஃபீஸ் வாங்க மாட்டோம்.
இது court fees,
court court fees வாங்க மாட்டோம்.
லாயர் ஃபீஸ் வாங்க முடியும், கோர்ட் ஃபீஸ் வாங்க முடியும்.
ஆமாம், இது வந்து இலவ இது இது வந்து இலவச சேவையாக தான் செய்கிறோம்.
இலவசம் முற்றிலும் இலவசம்.
இலவச
எதுக்காக இதை துவங்கிருக்கீங்க? இலவசம்னா என்ன? ஃபர்ஸ்ட் இலவசம்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்த அப்புறம் நிறைய பேர் காசு கேட்குற மாதிரிலாம் இருக்கு.
இல்லை இல்லை அது மாதிரிலாம் செய்யவே மாட்டோம், காசே வாங்க மாட்டோம். இது வந்து உயிர் தான் எல்லாத்தோட முக்கியம். அதை உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த வெப்சைட்டே கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்கள் யாருக்கு தேவைப்படுதோ அதை dial before you die dot காமில் வெப்சைட்டில் நீங்கள் டயல் பண்ணி எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட எமர்ஜென்சி நம்பர் இருக்குது, nine three six three one one eight one nine two three. இந்த நம்பருக்கும் நீங்கள் டேரெக்டாகவே கொஞ்சம் ஃபோன் பண்ணி கூட பேசலாம். இன்னொரு தடவை சொல்கிறேன், nine three six three eighteen nineteen twenty three.
Thank you sir.
Right. Sister foundation sorry இந்த சிஸ்டர் சுப்பலட்சுமி ஃபவுண்டேஷனில் லீகல் எய்டு மட்டும் இல்லாமல் மெடிக்கல் எய்டு இருக்குது. எங்களோட டாக்டர்ஸ் இருக்காங்க, கன்சல்டிங் சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. அதுவுமே நாங்கள் ஃப்ரீயாக தான் கவுன்சிலிங்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கவுன்சிலிங் டாக்டர்ஸ் வச்சு பண்ணுறோம். அதையும் இது தெரிஞ்சு
Thank you sir.
விஷயம் தான். நிறைய சூழல்ல வந்து பள்ளிகள்ல பணம் கட்ட முடியாம, கல்லூரியில பணம் கட்ட மாணவர்கள் வந்து அந்தந்த முதல்வர்களே வந்து அவமானப்படுத்துறாங்க. இப்ப கூட சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கு கே பொங்கி எழும்பி நானும் ஒரு சினிமா கதாநாயகன் மாதிரி பண்ண நினைக்க முடியல. அவங்களுக்கு சின்ன தொகை நன்கொடையா கொடுத்து நீங்க பணம் கட்டுங்கன்றேன். இந்த ஆர்கனைசேஷன் என்னால முடிஞ்ச நிறைய பண்ணுவேன். இப்போ நான் என்னால முடிஞ்ச ஒரு ஆயிரம் ரூபாயை நான் உடனே நன்கொடையா கொடுக்குறேன்.
விடுங்க, அப்புறம் பண்ணிக்கலாம் விடுங்க.
இது எங்க அண்ணன் மாதிரி தான். நான் இவரை வழக்கறிஞரா பார்க்கல ஆரம்பத்திலே சொல்லி, ஏன்னா அவர் வச்சிருக்கிறது என்னுடைய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல. அதனால ஒரு இது ஆசீர்வாதம் எனக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிறது வளரணும். இதுல நிறைய விஷயம் என்ன இருக்கு, இலவசம் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட, மாமனார் குடும்பம், மாமியார் குடும்பம், இதெல்லாம் கூட களைப்படுக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதல்.
சரி, ஓகே, thank you. Sir Subramaniam sir வாங்க.
சுடரும் வெந்தனலிலும் மனக்குளிரும் உந்தன் கண்களின் இமை போல் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. உமது திருப்புவியத்தில் தொண்ணூத்தோராவது திருப்பாடலை தான் நாம் பாடினோம். ஆகவே உந்தன் சிறகுகளில் எங்களை வழிநடத்தும், உந்தன் கண்மணி போல எங்களை காப்பாற்றி தமிழகத்திற்கு அமைந்த சூழலில் அதை முன்னிலைப்படுத்தி திருவாளர் ஜோசப் சகாயராஜ், அவருடைய தோழர்கள், அவருடைய நண்பர்கள், அவர் அறிவு சார்ந்த மக்கள், ஒரு ஒத்த கருத்துடையவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த ஒரு கணிப்பொறி உலகத்தில் இந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியில் எப்படி ஒரு நல்ல காரியங்களை அது அரசியலாக இருக்கலாம், அரசு வேலைகளாக இருக்கலாம், அல்லது சட்டங்களாக இருக்கலாம், அல்லது சட்டம் சார்ந்த திட்டங்களாக இருக்கலாம். நிச்சயமாக அருளின் ஆசீர்வாதமான நாளாக அமைத்து தொடங்கக்கூடிய பணியில் எதிர்கொண்டு வரக்கூடிய சவால்கள் இருக்கலாம். சவால்கள் வந்தால்தான் ஒரு மனிதன் பண்படுவான் என்று சொல்வது போல சவால்கள் மத்தியில் பண்பட்டு பக்குவப்பட்டு பதப்படுத்தப்பட்டு நிறைய மக்களுக்கு உங்களுடைய அருளையும் ஆசீர்வாதம் பெறக்கூடிய இடமாக இந்த வளாகம், இந்த இடம், இந்த இடம் ஒரு இறை பிரசனத்தின் அடையாளமாக மாறுவதாக இதோ வைத்திருக்கக்கூடிய எவ்வளவு அழகான புனிதர்கள் என்று சொல்லலாம், சிறந்த மா மனிதர்கள் என்று சொல்லலாம். அது அன்னை தெரசாவாக இருக்கலாம், சுபாஷ் சந்திரபோஸ் இருக்கலாம். அதாவது நாம் ஒரு குருவானவராக என்னோட ஆன்மீக தளத்தில் மட்டும் என்னை பார்க்காமல் சமூக தளத்திலும் என்னை பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னன்னா ஆன்மீகம் இருந்தாலும் சமூக பணியில தான் பல மக்களுக்கு நாம் செஞ்சுட்டு இருக்கோம். அது கல்வியாகட்டும், பொருளாதார ஆகட்டும். நேற்றுள்ள கரங்களை நீங்க பாருங்க, இந்த கரங்களை தூக்குங்க, கரங்களை கை கொடுங்க. இதெல்லாம் ஒரு வெறுமையான கை தான். ஆனால் கடவுள் எப்படி அழகாக மாற்றுறாரு. நாம் எதெல்லாம் அவருக்கு செய்கின்ற போது அதை மாற்றுகிறார். அது.